ஹாய் நண்பர்களே, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா சாப்பிட போகிறேன். சாப்பாட்டை நீங்களும் பார்க்க போகிறீங்க. நான் சாப்பிட்ற சாப்பாட்டை, என்ன சாப்பாடு, என்ன குழம்பு, எல்லாருமே உங்களுக்காக. என்ன சாப்பாடு, வெறும் சாப்பாடு, ஒயிட் ரைஸ் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா வெறும் சாப்பாடு. இது தட்டு ஃபுல்லாக போட்டு சாப்பிட போகிறேன். தட்டு ஃபுல்லாக சாப்பாடு தட்டுறனா கிடைக்காது. யார் யாருக்கு சாப்பாடு பிடிக்கும்? எல்லாருக்கும் சாப்பாடு பிடிக்கும் தான். என்ன பண்ணுறது, சாப்பாடு அடித்தாச்சு. அடுத்தது குழம்பு. என்ன குழம்புன்னு பார்ப்போம். ஆவலோடு எதிர்பார்க்குறீங்க என்ன குழம்புன்னு. ஓ my God, தக்காளி குழம்பா? ஓ, மீன் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். மீன் பாருங்க, மீன் குழம்பு. இது என்ன மீன் தெரியுமா? குட்டையிலெல்லாம் வாழுமே அந்த மீன், ஜிலேபின்னு வாங்க. அதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஜிலேபி. இருந்தாலும் சென்னையில் சாப்பிட்ட மீன் மாதிரியே வரல. சென்னையில் தான் இருக்கும். பாருங்கள் மீனை எப்படி சாப்பிடணும்னு. அருமையாக இருக்குது. இதுதான் ஜிலேபி, தெரியுதா பாருங்கள். காசு இல்லாதவங்களாம் இதை தான் சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுறது, இதுதான் நூறுரூவாய்க்கு நிறையா மீன் தருவாங்க. டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாகவும் இருக்குது. யார் யாருக்கு ஜிலேபி பிடிக்கும்? சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதை வறுத்து சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அது உள்ளே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதுதான் டேஸ்ட்டே தரும் எல்லாருக்கும். மீன் யார் யாருக்கு பிடிக்கும் பிடிக்காது கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கு ஏரி மீன் பிடிக்காது, கடல் மீன் தான் பிடிக்கும். இங்கே நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கு நிறைய மீன் கொடுப்பாங்க. தட்டு ஃபுல்லாக சாப்பாடு எடுத்து வாயில் போட போகிறேன். இதுதான் நொய் அரிசி, பாதி அரிசின்னுவாங்க, அதுதான் நொய் அரிசி. ம் ஓ my God, ரொம்ப அவசர அவசரமாக சாப்பிடவும் கூடாது. எனக்கு சாப்பாடு இப்படி தான் சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. தட்டு போதுமா ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டு பேர் சாப்பிட்ற தட்டை நான் ஒரே ஆள் சாப்பிட்றேன். பாவம், எங்கள் ஃபேமிலியில் நாலு அஞ்சு பேர், அதனால் எனக்கு கொடுத்த மீன் தான். ஒரே ஒரு பீஸு ஒரு தலை கொடுத்துருக்காங்க. இதான் எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற சாப்பாடு. பட்ஜெட்டு கூட இல்லை, வருமானம் இல்லை, ஆனால் செலவு மட்டும் ஆகுது.
அதையும் யோசிச்சு யோசிச்சு வாங்குகிறோம். நான் மீன், சிக்கன், மட்டன் வெளுத்து கட்டுவேன். ஆனால் இப்போ தின்ன முடியல, ஏன்னா பணம் இல்லை. இதை கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி, மிக நன்றியை சொல்லிக்கிறேன். இது கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, டப்பாவெல்லாம் தூக்கின்னு போகிறதுக்கு. யார் தெரியுமா என் ஃப்ரெண்ட்ஸ்? அதுதான் என் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து டப்பாவை திறந்து உள்ளேருந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. பின்னாடியே ஓடணும். மிக தோஸ்து, my those, good those. சாப்பிட்ற நேரத்தில் கூட வருவாங்க, எட்டி எட்டி பார்ப்பாங்க, அப்புறம் தூக்கின்னு ஓடுருவாங்க.
ஜிலேபி மீன் அருமையான மீன். அதை விட குறவை நல்லாயிருக்கும். குறவை டேஸ்ட்டாக இருக்கும். விராலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்றத பார்த்து நிறைய பேர் சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒருத்தர் சாப்பிடும்போது தான் அடுத்தவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான் போடுறது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.